நேயர்களுக்கு நான் உங்கள் வசந்தன். நாம் இப்போது டெலிபோன் ராஜ் மற்றும் மீசை ராஜேந்திரன் அவர்களை சந்தித்துள்ளோம், வாருங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். நாம இப்போ கள்ளக்குறிச்சி ராவுத்தநல்லூர்ல ஆஞ்சநேயர் கோயில்ல ஒரு பட பூஜை விழாவில் இருக்கிறோம். இயக்குனர் வந்து நண்பர் திரைப்பட நடிகர் முருகு அவர்கள், என்னோட அண்ணன் டெலிபோன் ராஜ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய சினிமா ஜாம்பவான்கள், பெரிய நடிகர்கள், பெரிய இயக்குனர்கள் இந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க. அதாவது மக்கள் நாயகன் இது எதை பத்தி விவசாயம் இது வந்து நம்ம ஆரம்ப காலத்திலே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பயிரை விளைவிக்கிறது, ஆடு மாடு வளர்ப்பு, அப்புறம் மீன் வளர்ப்பு, ஸோ இதெல்லாம் வந்து விவசாயத்தை சார்ந்தது தான். இன்றைக்கு வந்து ஒரு நாட்டின் ஒரு பொருளாதார வளர்ச்சி மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து விவசாயம் தான். உழைப்போர் உழைத்தால் உலகோர் பிழைப்பர் அப்படின்னு ஒரு வாக்கு இருக்கு. அதே மாதிரி சொல்லுவாங்க நம்ம பகுதியில, விவசாயி சேற்றில கால் வச்சாதான் நம்ம சோத்துல வந்து கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சார்ந்துதான் இந்த படத்தை வந்து இயக்குநர்கள் வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு புரட்சி ஏற்படணும் அப்படின்னா எதுல வேணாலும் ஏற்படலாம். ஆனால் விவசாயத்துல புரட்சி ஏற்பட்டால் நாடு தாங்காது. ஏன்னா ஏழைக்கும் பசிக்கும், பணக்காரனுக்கும் பசிக்கும், எல்லா சமுதாயத்தினருக்கும் பசிக்கும், எல்லா ஜாதிக்கும் பசிக்கும். உணவு முக்கியமான ஒரு விஷயம். அந்த இன்றைக்கு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு விவசாயத்தை ஒரு ஆள் பண்ணான்னா 5 பேர் சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு 5 பேர் சேர்ந்து விவசாயம் ஆள் சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு விவசாயம் வந்து நம்ம நாட்டை மட்டும் கிடையாது, இந்தியா டோட்டலாவே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ பண்ணி ஒரு கதையை வந்து அவர் எடுத்திருக்கிறார். ஜனநாயகன் எடுக்கும்போது மக்கள் நாயகன் எடுத்துக்கூடாதா? வரலாற்றுல படிச்சிருக்கிறோம். இப்போ அந்த தானியங்கள் வந்து தானியங்கள் பொதுவாக நிறைய இருக்கு, உங்களுக்கு தெரியும். நெல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேழு, கம்பு, இப்படி நிறைய தானியங்கள் இருக்கு. அதில் வந்து பருத்தி, இது மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதாவது உண்ண உணவு மட்டும் இல்லாமல் உடுக்க உடையும் விவசாயத்துல தான் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி இருக்கிற இடமும் நமக்கு வந்து விவசாயத்துல கிடைக்குது. அந்த விவசாயத்தை நம்ம நாட்டில் வந்து அது ஆகட்டும், தமிழ்நாடாகட்டும், இன்னும் வந்து அந்த கவர்மெண்ட் வந்து என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 1990ல இருந்து இன்றைய வரைக்கும் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் வந்து விவசாயிகள் மடிஞ்சிருக்கு, இறந்துருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு சராசரியா 48 விவசாயி வந்து சாகுறாங்க. என்ன காரணம்? விவசாயம் ஊருக்கு உணவு கொடுக்கிற விவசாயி போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அரசு அதை வந்து கவனிக்கிறது இல்லை. இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி தான் வந்து மக்கள் நாயகன் அப்படின்னு நம்மளுடைய திரைப்பட நடிகர் முருகு அவர்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமாக மிகப்பெரிய